அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை நாளில் காகத்துக்கு நாம் சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது கடைபிடித்துட்டு வர ஒரு விஷயந்தாங்க. இதில் இந்து நம் சமய நம்பிக்கையின் அடிப்படையில் அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். இதில் முக்கியமாக இறந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் காகத்தினுடைய வடிவில் இந்த பூமிக்கு வர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் முக்கியமாக இந்த புரட்டாசி அமாவாசை. புரட்டாசி அமாவாசையில் காகத்துக்கு சாப்பாடு வச்சோம் அப்படின்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருந்தோம் அப்படின்னா கூட அந்த தவறுகள் நம்ம முன்னோர்களால் நமக்கு வந்து ஒரு மன்னிக்கப்படுகிறது, நமக்கு ஆசி அவர்கள் கொடுப்பாங்க. அதனால் ஏதாவது ஒரு சாபமோ தோஷமோ எது இருந்தாலும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காகத்துக்கு நாம் உணவிடக்கூடிய பழக்கம் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரியமாக இருந்து வருதுங்க. இது வெறும் நம்பிக்கை மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நாம் இந்த காகத்தை வீட்டில் வச்சு வளர்த்துறது தான் கம்மி. ஆனால் அந்த வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விருந்தாளியே இந்த காகம்தான். அப்படி காகத்துக்கு உணவு வச்சோம் அப்படின்னா இவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லது காகத்துக்கு நாம் இந்த மாதிரி தவறுதலான உணவுகள் வைக்கும்போது என்ன மாதிரியான கஷ்டங்களை நாம் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணுங்க. கண்டிப்பாக காகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உணவுகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு பாவத்தை கொடுக்கும். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்கா? அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களால் நேரடியாக போய் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் முக்கியமாக இந்த அமாவாசை நாட்களில் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தினமும் கூட வைக்கலாம். தினமும் நம்ம ஒரு கைப்பிடி உணவு வைக்கலாம். உணவு வகைகளை தனித்தனியாக வைக்கலாம். அல்லது ஒரே இலையில் கூட வைக்கலாம். அதாவது ஒரு சிலர் வந்து ஒரே இலையில் பாயசம், வடை, அப்பளம் உட்பட்ட எல்லா உணவுகளையும் ஒன்றா சேர்த்து கூட கலந்து காகங்களுக்கு வைக்கலாம். காகங்களுக்கு இவைகளை வைத்தாலும் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் வந்து சாப்பிடும். அதனால் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்து வாழ்க்கையில் நல்ல ஒரு உணர்வு கிடைக்கும். அப்படி அதனால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் குறையக்கூடிய அந்த உணர்வை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம என்னதான் நம்ம மற்ற தெய்வங்களை வழிபட்டாலோ யாரை வழிபட்டாலும் சரிங்க, முதல்ல நம்ம முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமையை, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அப்படி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் முக்கியமாக இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்ம படைக்கக்கூடிய இந்த உணவை முன்னோர்களுடைய வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதனால் முன்னோருக்கு பிடித்த உணவுனை சமைத்து அந்த காகத்துக்கு படையலாக ஒரு சிலர் வைப்பாங்க. இதன் மூலமாக பாவங்கள் எல்லாம் விலகும், முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்குமா. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எதிர்வினையான பிரச்சனையால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உணவு வைக்கலாம். தீராத கடன் தொல்லையாக இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாண யோகம் கிடைக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி காகத்துக்கு உணவு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்துக்கு உணவு வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த காகமானது நமக்கு அந்த காகம் நம்ம உணவு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அறிகுறியாக நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போகுமா. அப்படி மேலும் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் தினமும் சாப்பாடு வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி தினமும் வைக்க வேண்டாம். வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை, இப்படி நீங்கள் உணவு ஆனால் தூய்மையான முறையில் உணவு வைக்கணும். அதாவது குளிச்சு முடிச்சுட்டு காகங்களுக்கு நாம் எச்சில் படாத உணவுகளை வைக்கும்போது தான் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இனிமேல் இதை முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கு குறைவதை உங்களுடைய கண்ணால் பார்க்க முடியும். காகம் பூக்கள், பழம் அல்லது ரத்தின கற்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டுது அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடு கட்ட குச்சிகள், புற்கள் கொண்டு வந்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இது மட்டும் இல்லாமல் காகத்தினுடைய வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காகத்தை வைத்து நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. காகம் ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது உடல் மேலே தன்னுடைய சிறகால தீண்டிட்டு போகுது அப்படின்னா அங்கே ஒரு மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும்போது கவனமாக இருங்க. அதே போல் நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்கோம், அந்த பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது காகம் கரைந்து கொண்டே வந்தது அப்படின்னா தங்களுடைய பயணத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அர்த்தப்படுது. காகம் இன்னொரு காகத்துக்கு உணவு பகிரும் காட்சியினை பார்க்கறது ரொம்ப இனிமையான செயலை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல், குச்சி இவையெல்லாம் கொண்டு போனால் பெண் குழந்தை பிறக்கும். அதாவது கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டது அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கும். நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கறி இவையெல்லாம் கொண்டுட்டு வந்து போட்டால் நம்ம வீட்டில் பொருட்களுடைய லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனை பார்த்து காகம் கரைந்துக்கிட்டே இருக்குது. சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து நம்ம வீட்டில் போட்டாலும் நெருப்பினால துன்பம் நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் ரொம்பவே அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நண்பருடைய சேர்க்கை, தங்கத்தால லாபம், இது போன்ற விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதால அதில் நல்ல தகவல்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். காகம் நீதியினுடைய கடவுளான சனி தேவனுடைய வாகனமாக கருதப்படுது. இதனால் நீங்கள் திடீர்னு ஒரு காகத்தை பார்த்தீங்க, அது சுப மற்றும் அசுபமான அர்த்தங்களை கொடுக்குது அப்படின்லாம் சொல்லலாம். இதே போல் மேலும் காகத்தை பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறத நாம் இன்னைக்கு பின்பற்றிட்டு வரோம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவமான ஒரு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம இந்த காகத்துக்கு கொடுக்குறோம். அது ரொம்ப நல்லதுங்க. மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் இதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தினமும் காகம் நம்மளுடைய வீட்டின் முன் அமர்வதும் காகத்துக்கு அது வந்து நல்ல விஷயம், நம்ம நம்மளுடைய வீட்டில் வந்து ஏதோ ஒரு செய்தியை சொல்கிறது அப்படின்னு தான் அர்த்தப்படுது. ஜோதிடத்தின்படி கர்ம காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு பார்த்தோம். அதை நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னும் முன்னோர்களுடைய வடிவமாகவும் நம்ம வணங்கி வர்றோம். அவர்கள் நம்ம கிட்ட காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படுது. பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க இன்னைக்கும் தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறது வழக்கம்னு பார்த்தோம். தினமும் உணவு வைக்காத நபர்கள் இருந்தாலும் அமாவாசை தினத்துல தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களுடைய வடிவமாக நம்பக்கூடிய காக்கைகளுக்கு உணவு வைக்கிறது இன்னைக்கும் பலரும் கடைபிடித்து வராங்க. முன்னோர் வழிபாடு மற்றும் காக்கைகளுக்கு உணவு வைப்பதும் பிரிக்க முடியாத ஒரு செயலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் முழுவதும் மிகவும் கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டின் அருகில அல்லது வீட்டின் மீது அமர்ந்து கரைகிறது என்றால் அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதா எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு செல்வதும் நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மள இன்றைக்கும் பலர் நம்ம மீது நம்மளுடைய தலை மீது காகம் தாக்க வர்றதை பார்த்துருப்போம். அதுதான் நம்ம அது தன்னுடைய முட்டையை குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மாதிரி இருக்கிறதும் கூட ஒரு ஏதோ ஒரு எச்சரிக்கையை சொல்லலாம், அல்லது நமக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை போக்குது அப்படின்னு சொல்லலாம். சில க சில நேரங்களில் மணிக்காகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரணமான காகம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டின் முன் அமர்ந்து தொடர்ந்து நம்மளை பார்த்துக்கிட்டு கத்திட்டே இருக்கிறத பார்த்துருப்போம். இது நமக்கு நல்ல செய்தியை நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக எடுத்துக்கலாம். இந்த மணிக்காகம் அடிக்கடி நாம் வீட்டின் முன் கரைவதை நாம் கண்டோம் அப்படின்னா நமக்கு வீடு மனை யோகம் உண்டாக போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் நம்மளுடைய வீட்டுக்கு விருந்தினர்களுடைய வருகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் காகங்கள் பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குங்க. நிறைய ஒரு க நிறைய விஷயங்கள் நமக்கு எச்சரிக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி காகங்களுடைய சகுனங்கள் பற்றி உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது, நீங்களும் இது மாதிரி அனுபவத்தில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்கள் பற்றிய சகுனங்களை நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.